கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும், அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் மற்றும் அனைத்து பள்ளியினுடைய பயிற்சியாளர் ஆசிரியர்களுக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் மீண்டும் கலைமகள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது காலையில் தொடங்கி இப்பொழுது நிறைவடைய போகிறது. இந்த போட்டியில் அனைத்து குழந்தைகளும் மிக சீரான முறையில் அனைத்து பயிற்சிகளையும் பெற்று வந்ததனால் நல்ல முறையில் செய்ய முடிந்தது. யாரையும் குறை சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு குழந்தையும் இல்லை. அனைவரும் சிறப்பான முறையில் செய்திருக்கிறார்கள்.
நல்லா கிளாப் பண்ணலாம். அப்படியே பாவம். சாப்பிட்டவங்களே நல்லா கிளாப் பண்ணீங்கன்னா நல்லா செரிமானம் ஆகும். அதாவது என்ன செய்யுங்கன்னா நல்லா ஒரு எனர்ஜி ஃபுல் கிடைக்கும். Okay, ready, start. இவங்க பண்ற ஒவ்வொரு ஆசனஸ் வந்து இன்டர்நேஷனல்ல பண்ணக்கூடிய ஆசனஸ். அதாவது வந்து என்ன சொல்றீங்க, ஃபாரின்லாம் நம்ம பிள்ளைங்க பண்ணா லைக் போடுவாங்க, இது ஃபேஸ்புக்கில் லைக் போடுவோம், கமெண்ட்ஸ் பண்ணுவோம், நல்லா பண்ணுவோம். ஆனா நம்ம ஊர் பிள்ளைங்க இந்த மாதிரி பண்ணிக்காங்கன்னா இன்னும் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கை தட்டலாம், சவுண்ட் வந்து நல்லா கேட்கலாம். 1 2 3 1 2 3 4 4 5 6. Super, relax. அதாவது இந்த சட்டையை கழட்டி ஏன் பண்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த சட்டை கழட்டி பண்ணும்போது அவங்களுடைய ஆசனம் செய்யும் போது அவங்களுடைய எப்படி பிரீத்திங் விடுறாங்க, அது என்ன பண்ணுது, அதெல்லாம் வந்து நோட் பண்ணுவாங்க. அதனால அந்த சட்டை கழட்டி பண்ணாங்க. இப்படித்தான் ஆக்சுவலி பண்ணணும். வாய்ஸ் வந்து இப்படித்தான் பண்ணணும். Okay, second asanas start. எந்த ஆசனஸுமே வெளியில எடுக்க முடியாது, அவ்வளவு பெரிய கடினமான ஆசனஸ், ரொம்ப ரொம்ப கடினமான asanas. Okay, relax. 2 attends centre, attends இருக்காங்க. ஓகே, நல்லா பிரீத் இன் பண்ணிக்கோங்கம்மா. Okay, third asanas ready, start. Dhanurasana, Padma Bakasana, Vrishchikasana, Omkarasana, Pachiyasana. Relax. Next, fourth asanas start. Wow, Okay, relax. Okay, next asana. ஏன்னா எதையுமே மைனஸ் பண்ண முடியாது, அவ்வளோ பெரிய ஆசன்ஸ், ரிஸ்கான ஆசன்ஸாக பண்ணுறாங்க. ஓகே, இருந்தாலும் வந்து கபோர்ட் ஆசன்ஸ்லாம் இந்த ஆசன்ஸில் வந்து இதை யோக நிதிரெல்லாம் இந்த ஆசன்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன ஆசன்ஸ் தான். ஓகே, சாம்பியன்ஷிப் ரவுண்ட்லாம் ரெண்டு காலம் தீ கழுத்தில் போடுறத வந்து இது சின்ன ஆசன்ஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் ஆசனாஸ் ஸ்டார்ட். ரொம்ப அற்புதமான ஆசனாஸ். ஏகபாத சரசாசனம் இந்த ஆசனத்துல வந்து கொஞ்சம் சின்ன ஆசன்ஸ் தான். நெக்ஸ்ட் தனுராசனம், அதுவும் மைனஸ் தான் பண்ணணும். அந்த இருந்தாலும் அவங்க 7 ஆசன்ஸ் பண்ணிருந்தனால வந்து அவங்க ட்ரை பண்ணலாம். Okay, relax. Next 6 asanas. ஒரே ரெடி ரெடி ஸ்டார்ட். சூப்பர். ரொம்ப அற்புதமான ஆசன்ஸ், ரொம்ப கடினமான ஆசன்ஸ் கூடயும். நெக்ஸ்ட் இது பண்ணீங்கன்னா உத்தித்த பத்மாசனம் இங்கே பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து சக்கராசன்ஸ் அந்த பாயிண்ட்ல இருக்காங்களா அவங்க வந்து என்ன தான் பண்ணணும். Ready, relax, very good. Okay, next final asanas. இது முடிஞ்சவங்களே ஓன் சான்ஸ், அதாவது உங்க சான்ஸ்ல பண்ணீங்க, அது எங்க சான்ஸ்ல ஒரு ஆசன்ஸ் பண்ணணும். Ready start. Relax, very good, super. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தீங்க. ஓகே, நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்கம்மா. ஸ்லோ பிரீத்திங் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட் டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்க சான்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து 2 சான்ஸ் கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிள் ஆசனாஸ், செகண்ட் வந்து ஒரு ரிஸ்கான ஆசனாஸ்.
Okay, simple asanas. Okay, Padma நேரம் முன்னாடி பார்த்துக்கோங்க. பத்ம பத்மாசனா யாரையும் பார்த்து பண்ணோம்னா ஸ்டார்ட். பத்ம பத்மாசனா ரொம்ப சிம்பிளான ஆசனாஸ் செய்யலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட். பத்ம பத்மாசனா. ஒரு சின்ன எல்லாருமே யோசிக்கிறீங்க. பேக்ல அதாவது பின்புறம் வந்து ஹேண்ட்ஸ் போய் அந்த காலை கேட்ச் பண்ணணும். Start. Super, very good, very good. எல்லாருமே பண்ணாங்க. சூப்பர். இது ஒரு சின்ன ஆசனம்ஸ் தான், ஆனா வந்து நம்மளால பண்ண முடியாது. அதாவது என்ன கேட்டீங்கன்னா ரிஸ்கான ஆசனம்ஸ் எனக்கு அதை பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும், பண்றது ரொம்ப கஷ்டமான asanas. Relax. Final your chance. Risk asanas. Padma Mayurasana. Ready, start.
வர சொல்லுங்க, வரட்டும்.
Very good. First, second, third. அதாவது என்னங்கன்னா டக்குன்னு எடுத்தவங்களையும் பண்ணாங்க. அந்த இதை பார்க்கணும் நம்ம. அதோட நேம்ஸு ப்ளஸ் அதோடைய ஹேண்ட் பவர். இது வந்து சாப்பிட்டு பண்ணீங்கன்னா அப்படியே சாப்பிட்டதுக்குள்ள வெளில வந்துடும். அதனால சாப்பிட்டாம இந்த ஆசன்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ். ஓகே, சாப்பிட்டு இந்த மாதிரி ஆசன்ஸுக்கெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஓகே, ஃபைனலாக ஒரு ஆசனஸ் உங்க சான்ஸ் தான், ரொம்ப ரிஸ்கா இருக்கணும். Okay, ready, start. Okay, super super super, very nice asanas. Relax. Okay, ரொம்ப அற்புதம் பண்ணிருக்காங்க. உங்களை மைனஸே பண்ண முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ரிஸ்கா பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரண்ட்ல மூணுமே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் சாம்பியன்ஷிப், பேக்ல ரெண்டு 3 மெம்பர்ஸும் செகண்ட் பிளேஸ். Thank you. Okay, இப்போ சென்டர்ல இருக்கிற அந்த கேலும் அந்த லாஸ்ட்ல உள்ள கேலும் வந்து கேட்டகரி வேற வயசு. இந்த 4 மெம்பர்ஸ்க்கு வேற. ஒரு 10 கொடுக்கலாமா இல்லை 15 கொடுக்கலாமா? நீங்க உங்கள் சாய்ஸ் பண்ணலாம். எவ்வளோ கொடுக்கலாம்? 5ஆ?
அதை முடிச்சப்புறம் ஒரு 5.
சரி, ஓகே, 6 ஆசனாஸ். ஓகே, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். Okay, ready ready start.
சென்டர்ல வந்து 3 ஆசன்ஸ் பண்ண போதுமா? சென்டர் அந்த லாஸ்ட் நல்லா ரிஸ்கான ஆசன்ஸ் பண்ணுங்க. ஓகே, இந்த ஹேண்ட் பேலன்ஸ் எல்லாம் பாய்ஸுக்கு தான் கிடைக்கணும் எல்லாமே நினைப்பாங்க. ஆனா கேர்ள்ஸுக்கு வந்து கிடைக்கணும் எங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. சூப்பர், நல்லா கிளாப் பண்ணலாம். ரொம்ப அற்புதமான ஆசனஸ். எந்த ஆசனஸுமே மைனஸ் பண்ண முடியாது. Relax. Second asanas, ready start. Super. பச்சி ஆசனஸும் அடிப்பாங்க, சாக்கோர் ஆசனம் சொல்லுவாங்க ஃப்ரண்ட்ல உள்ளவங்க, அது ஹேண்ட் பேலன்ஸ். நெக்ஸ்ட் கந்தராசனா, நடராஜாசனா, சென்ட்ரல் உள்ள Krishnasana. Relax. Okay, next asanas, ready start. ரொம்ப சூப்பர், அருமையான ஆசனஸ். எந்த ஆசனமே மைனஸ் பண்ண முடியாது. ரொம்ப அழகான ஆசனஸ், நல்லா கிளாப் பண்ணலாம். Okay, relax. Okay, அந்த சென்டர் கேர்ள்ஸ், அந்த லாஸ்ட்ல கேர்ள்ஸ் டர்ன் பண்ணிக்கோங்க. நீங்க ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அமிர்தா ஸ்கூல். ஓகே, அவங்க ரெண்டு பேத்துக்கு காம்பினேஷன் முடிஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ 3 ஆசன்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. நான் 3 ஆசன்ஸ் பண்ணணும். Ready start. Super super. Ananda Tandavarasana, Kandharasana, Bakasana, Ekapada Paschimottanasana. Relax. Okay, fifth asana, ready start. ரொம்ப அற்புதமான ஆசனம்.
Relax. Okay, final asanas. Okay, இந்த ஆசனஸ் முடிஞ்சிட்டு நான் ஒரு சான்ஸ் ஆசனஸ். ஓகேவா? அதாவது இந்த ஆசனத்தை முடிஞ்ச உடனே ஒரு ஆசனம் சொல்லுவோம், செய்யணும். Ready, start. நான் யாரை மைனஸ் பண்ணே சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையா பண்றாங்க, ரொம்ப சூப்பரா பண்றாங்க. யோக நித்திரை, ஓம்காராசனம், ஊர்த்துவ பாக்காசனா. ரிலாக்ஸ். ஓகே.